Kundalini raise ஆகிறதுக்கு ஒரு சில முக்கிய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது ஒரு யோகிக்கு. என்னன்னா, நிறைய பேர் வந்து உள்ளொளியை பற்றி பேசுகிறாங்க, பேரொளியை பற்றி பேசுகிறாங்க. இப்போ உண்மையாகவே குண்டலினி ரேஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? உடலையும் மனதையும் கடந்த அப்பாற்பட்ட ஒரு அருப்பெரும் ஒரு சக்தி அப்படின்றது உங்களுக்குள்ள. குரு கடாட்சம் பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி சுவாமிகள் அவர்களுடைய உயர்ந்த அருளால் இந்த காணொலி நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இந்த உண்மையாகவே இறைவன் அப்படின்றவர் இருக்காரா? ஏன்னா பல யோகிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, குண்டலினி எனர்ஜிங்கிறாங்க, சுழிமுனைங்கிறாங்க, இந்த உடலும் மனமும் கடந்துட்டோம் அப்படின்னா நம்ம பரபிரம்மத்தை அடைஞ்சிடலாம், மோட்ச முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்ற பல யோகிகள் பல விதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து யூடியூப் மூலியமாகவோ இல்லை ஒரு சில ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் மூலியமாகவோ நீங்கள் தொடர்ந்து அதை பார்த்துட்டு இருக்க முடியும். எப்படி இறைவன்கிட்ட சரணாகதி அடைகிறது, எப்படி உள்ளொளி ஏற்படுகிறது, மற்ற யோகிகளுக்கு எல்லாருக்கும் சரி, சித்தர்களும் சரி, மகான்களும் சரி, இப்படி நிறைய பேர் வந்து உள்ளொளியை பற்றி பேசுகிறாங்க, பேரொளியை பற்றி பேசுகிறாங்க, அருட்பெருஞ்சோதியை பற்றி பேசுகிறாங்க. அப்போ உண்மையாகவே குண்டலினி ரேசாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றத நிறைய பேர் வந்து சமூக தளங்களில் பார்த்துருப்பீங்க. ஆனால் குண்டலினி ரேஸ் ஆகிறதுக்கு ஒரு சில முக்கிய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது ஒரு யோகிக்கு. என்னென்னா, ஒரு உடலை பொறுத்த வரைக்கும் மூன்று நாடிகள் முக்கியமான நாடிகள் அப்படின்றது ஓடுதுங்க. ஒன்று இடைகலை நாடி, இன்னொன்று பிங்கலை நாடி. இதுக்கு ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டதில் தான் வந்து மூலாதாரத்திலிருந்து சகஸ்காரா சக்கரம் வரைக்கும், அதாவது கீழே இதில் அடியிலிருந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுதி, ஆக்ஞா, சகஸ்காரா, இந்த ஆறு சக்ராஸ் வழியாகவும் ஒரு எனர்ஜி அப்படின்றது பாஸ் ஆகும். அந்த எனர்ஜி பாஸ் ஆகும்போது ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சக்கரங்களும் திறந்து கொண்டே இறுதியில் என்ன அப்படின்னா சூஷ்ம நாடி அப்படின்னு சொல்லுவோம். அது ரெண்டு, அதாவது இது இடைகலை நாடி, பிங்கலை நாடி, இதுக்கு நடுப்புறமாக இருக்குது, அதாவது முதுகுத்தண்டு வழியில் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நரம்பு. அந்த நரம்பு வழியாக அந்த ஆற்றல், குண்டலினி ஆற்றல் மேல் நோக்கி கரெக்டாக பிரம்மரந்திரத்தில் செலுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்போது உங்களுடைய சகஸ்காரா சக்கரம் வந்து திறக்கும். அந்த சகஸ்காரா சக்கரம் திறக்கும் பொழுது உடலையும் மனதையும் கடந்த அப்பாற்பட்ட ஒரு அருப்பெரும் ஒரு சக்தி அப்படின்றது உங்களுக்குள்ளார உணர முடியும். அதுதான் இறை சக்தி. ஸோ இந்த இறை சக்தியை யார் ஒருவர் உணர்றாங்களோ, குண்டலினி ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் அந்த எனர்ஜியை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு விஷயம், அது யாராலையும் விளக்கவே முடியாது. அதை முழுமையாக உணர்ந்தால் மட்டும்தான் புரியும், தவம் யோகம் மூலியமாக. குண்டலினி எனர்ஜி ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் உங்கள் உடலுக்குள்ளார இருக்க நாடி நரம்புகள் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே வேறொரு அபரிதமான சக்தி அப்படின்றது பாஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ எப்படின்னா, ஒரு குழாய் இருக்குன்னு எடுத்துக்கோங்களேன். நீங்கள் ஒரு செடிக்கு தண்ணியை பாசணும்னு வச்சுக்கோங்க.
நீங்கள் ஒவ்வொரு தண்ணியை கொண்டு கொண்டு போய் மொண்டு மொண்டு ஊற்றிட்டு வர்றதுக்கும் ஒரு குழாயை திறந்து விட்ட உடனே நேராக போய் ஃபோர்ஸாக அந்த இடத்துல தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. அப்போ அந்த ஃபோர்ஸ் அப்படின்றதான் குண்டலினி எனர்ஜி. அந்த குண்டலினி எனர்ஜி, Brahma Yogam, இது மாதிரி பற்பல யோகங்கள் இருக்குது. இந்த யோகத்தின் மூலயமா அமர்ந்து முழுசாக உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி பிரம்மரந்திரத்தில் செலுத்துறதுக்கு பேர் தான் வந்து பிரம்ம ஞானம் அப்படின்றது. அந்த குண்டலினி திறந்த உடனே என்ன ஆகும்னா, உங்களுக்குள்ளார அபரிதமான ஒரு எனர்ஜி பாஸ் ஆக ஆரம்பித்து உங்கள் சகஸ்காரா திறந்த உடனே இந்த உலகத்திலேயே நீங்கள் இருக்க மாட்டீங்க. இதுதான் நிஜம். இது நம்ம நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரு மாயை உலகம் தான். இந்த மாயையில் எல்லாமே அழிஞ்சு போகிறது தான். இப்படி அழிஞ்சு போகிற இந்த தேவையில்லாத விஷயங்களில் உங்களுடைய கவனமும் சரி, இந்த பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னு சொல்கிறது கண், காது, மூக்கு, வாய், இந்த பஞ்சேந்திரியங்கள் இந்த உலக விஷயங்களை சிக்கிக்கிட்டு மெய்யான சிவ இன்பத்தை நீங்கள் மறந்துடுறீங்க. அந்த இடத்துக்கு உங்களால் போகிறதுக்கும் உங்களால் முயற்சிக்க முடியல. இதுதான் சொல்கிறது. எப்போ ஒருவர் குண்டலினியை ஆக்டிவேட் செய்து மேலே இருக்கக்கூடிய சகஸ்கார சக்கரத்தை திறந்த உடனே அவன் முற்றிலும் வேறொரு கிரகத்திற்கும் வேறொரு தொடர்புக்கும் அடுத்த பரிணாமத்திற்கும் அவன் போயிடுறான். அப்படி போயிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சமாதி நிலை அவனுக்கு கிட்டது. உயர்ந்த நிலை சமாதி நிலை அப்படின்றது நீங்கள் நினச்சிக்கிற வெளியில் இறந்து போகிற உடலோ இல்லை இறந்து போனவங்களோ சமாதி வைக்கிறதோ அப்படி கிடையாதுங்க. சமாதி அப்படின்றது முழுக்க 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 தன்னுள் இருக்கின்ற ஆத்மாவை பரமாத்மாவுடன் இணைக்கிறதான் வந்து சமாதி நிலை அப்படின்றது. இந்த பரமாத்மா கூட இணைச்ச உடனே தான் என்ன ஆகுது அப்படின்னா, பேரொலி. பரமாத்மா அப்படின்றது சும்மா சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. பேரொலியை கூட உங்களுடைய ஆத்மாவான சிற்றொலியை கொண்டு போய் சேர்த்து விடுறதான் வந்து பேரொலி. அது கூட போய் ஐக்கியமாகிறது தான் வந்து சமாதி நிலைன்றது. அந்த சமாதி நிலை யார் ஒருவர் எட்டுகிறாரோ, தவ தவம் தியானம் யோகம் மூலயமாக எட்டுகிறார்களோ அவர்தான் வந்து அந்த பேரின்பத்தை சுவைக்க முடியும். மனம் எப்பொழுது வெளியே உலக விஷயங்களுக்குள்ளார ஆட்பட்டு இது மற்ற மற்ற விஷயங்களை சுழன்றுகிட்டு இருக்கோ சுற்றிக்கிட்டு இருக்கோ அது வரைக்கும் உங்களுக்கும் இந்த இன்ப துன்பங்கள் அப்படின்றது வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கும். எப்போ நீங்கள் இந்த இன்ப துன்பங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த யோகம் மூலயமா கடக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் இறைவன்கிட்ட சாட்சாங்கமாக சரணடைகிறீங்க. அங்கே பிரம்மத்தோட போயிட்டு ஐக்கியமாகும்போது தான் உங்களுக்கு பிரம்ம ஞானம் அப்படின்றதே கிட்டுது. இதுதான் உண்மையான ஒரு விளக்கம். ஸோ குண்டலினி அப்படின்றது சாதாரண ஒரு எனர்ஜியில் இருக்கிற எல்லா சித்தர்களும் இன்னைக்கு இருக்கிற யோகிகளும் ஒரு நல்ல குருவை அணுகி அந்த குருவிடன் பயிற்சியை வாங்கி தொடர்ந்து குருவின் குருவின் வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்தும் போது தான் அப்ளை பண்ண அப்ளை பண்ண அப்ளை பண்ண என்ன ஆகும்னா அந்த குண்டலினி எனர்ஜி அப்படின்றது முழுமையாக திறக்க ஆரம்பிக்கும். சகஸ்காரா திறந்த உடனே மோட்ச முக்தி அப்படின்றது சமாதி நிலை அப்படின்றது எளிமையாக கூடும். இதுதான் சித்தர்கள் எல்லாருமே இன்றளவும் கூட செய்து கொண்டு சாதனை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கடாட்சம்.